வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். எல்லோருக்கும் தெய்வ கடாட்சம் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ. நாம மாசி மாசம் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல தை மாசத்தை நாம எப்படி சீரும் சிறப்புமாக கொண்டாடி வழிபாடுகளை மேற்கொண்டோமோ அதே போல மாசி மாசத்துல வரக்கூடிய முக்கியமான விஷயங்களை நாம கொண்டாடணும், நாம வழிபடணும், நாம அதற்கு உண்டான உரிய முறைப்படி நியமங்கள் படி பூஜைகளை செய்யணும். குறிப்பா நான் பெண்களுக்கு எளிமையான இந்த பூஜை முறைகளை சொல்றேன். தயவு செய்து உன் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் இந்த விஷயத்தை தயவு செய்து கடைபிடித்தால் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாதுங்க. உங்க வீட்டில் பண காசு பிரச்சனை இருக்கா, ஒரு குறைவும் இல்லாம இருக்குங்கிறது உறுதிங்க. மாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவ்வளவு அளப்பரிய வல்லமை கொண்டது, சக்தி கொண்டது. மாசி செவ்வாய் அப்படிங்கிறது மகத்துவம் வாய்ந்தது. மாசி செவ்வாயில நாம் நம்ம வீட்டில் உட்கார்ந்து செய்கிற வழிபாடுகளோ கோயிலுக்கு சென்று செய்கிற வழிபாடுகளோ நமக்கு 5 மடங்கு பலன்களை தரும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆமா, மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல நாம முக்கியமாக 3 வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன 3 வழிபாடு அப்படின்னா, மாசி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள் அத்தனையிலுமே முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யறதோ, சந்தன அபிஷேகத்துக்கு கொஞ்சம் சந்தனம் வாங்கி கொடுக்கறதோ, செவ்வரளி மாலை சார்த்தி அவரை வேண்டிக்கிறதோ ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல வீட்டில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு 10 பேருக்கு வர மாதிரி 5 பேருக்கு வர மாதிரி எலுமிச்சை சாதத்தை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைத்து அதை பக்கத்தில் இருக்கிற வயதானவர்களுக்கு ஆதரவற்றவர்களுக்கு ஒரு 5 டப்பா அப்படி போய் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளை கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து, வட்டி கட்டுகிற விஷயத்துல இருந்தெல்லாம் இது நமக்கு சரி பண்ணி கொடுத்துரும் இந்த வழிபாடு. அதே போல மாசி செவ்வாயில Amman வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. முக்கியமாக உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற புற்று Amman இருந்ததுனாக்க இந்த புற்று Amman கோவிலுக்கு சென்று புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடுவதும் மஞ்சள் தெளித்து வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். சர்ப தோஷங்களை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. இதனால நமக்கு வரக்கூடிய நமக்கு தடங்கல்களாக இருக்கக்கூடியது எல்லாமே சரியாயிட்டே வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது சக்தி. அதே போல மாசி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல வீட்டில் உட்கார்ந்து குலசாமியினுடைய படத்துக்கு பூஜை போடுவதும், ஒரு வாரம் சக்கரை பொங்கல் குலசாமிக்கு நைவேத்தியமாக கொடுங்க, ஒரு வாரம் கேசரி நைவேத்தியமாக கொடுங்க, ஒரு வாரம் பாயசம் நைவேத்தியமாக கொடுங்க. இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காம ஒரு செவ்வாய் கிழமை கூட விடாம நம்ம வீட்டு பூஜை அறையில குலசாமி வழிபாடு செய்து வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம குலசாமியை கும்பிடுறதுங்கிறத அரிதிலும் அரிதாயிடுச்சு. ஏதோ ஃபேமிலியாக டூர் போகிற மாதிரி ஃபேமிலியாக ஒரு கார் எடுத்துக்கிட்டோ வேன் எடுத்துக்கிட்டோ வருஷத்துக்கு ஒரு தடவை குலசாமியை போய் பார்த்துட்டு வரோம். ஆனால் வீட்டிலேயே குலசாமியை வரவழைக்கணும். வீட்டிலேயே குலசாமி இருந்தால்தான் நம்ம குலம் தழைக்கும், வம்சம் சிறக்கும். அப்படி வம்சம் சிறக்கவும் பரம்பரை பரம்பரையாக நாம் தொன்று தொட்டு வாழையடி வாழையாக இருப்பதற்கும் குலசாமி வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியங்கிறத திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அசால்ட்டா நம்ம இருக்கிறோம். நம்ம மாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் குலசாமி வழிபாட்டை வீட்டு பூஜை அறையில் செய்யுங்கள். குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்க வீட்டில் ஒரு வம்சம் விருத்தி அடைவதற்கான ஒரு சத்தான குழந்தை ஜனிக்கிறதுக்கு கரு தரிக்கும், அதுல மாற்றமே கிடையாது. அதே போல உங்க வீட்டில் இருக்கிற பையனுக்கு கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல அப்படின்னா குலசாமியினுடைய அருட்கடாட்சத்தால வேலை கிடைக்கும். உங்க வீட்டில் இருக்கிற ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக அடகு வைத்த நகைகள் இருந்ததுனாக்க செவ்வாய்க்கிழமைகள்ல அந்த அடகு சீட்டை அங்க குலசாமி படத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டீங்கனாக்க சீக்கிரமே அந்த அடகு நகைகளை மீட்பீர்கள் அப்படிங்கிறது உறுதி. மாசி செவ்வாய் மறந்துடாதீங்க. மாசி செவ்வாயில முருக வழிபாடு முக்கியம், புற்று வழிபாடு முக்கியம். இது எல்லாத்தையும் விட உங்கள் குலசாமியை நீங்கள் வேண்டிக் கொள்வது, நீங்கள் பூஜிப்பது, நீங்கள் ஆராதனை செய்வது மிக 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 அவசியம். மிஸ் பண்ணாதீங்க, கோட்டை விட்டுறாதீங்க. கெட்டியா குலசாமியை பிடிச்சிக்கங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. நமஸ்காரம்.